இந்த கதையில ஒரு குட்டி மான்ஸ்டர் பத்தி தான் பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை 2 தடவை டச் பண்ணீங்கன்னா லைக் விழுந்துரும். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையில பாத்தீங்கன்னா ஒரு குட்டி மான்ஸ்டர் வந்து காட்டுல இருந்துச்சாம். அது திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சுதாம். என்னடா அது மழை பெய்யுதே அப்படின்ட்டு மேல பார்த்துட்டே இருந்துச்சாம். திடீர்னு பார்த்தா வானவில் வந்து அழகா இருந்துச்சாம். ஆஹா அப்படின்னு ஆச்சரியப்பட்டுட்டு துள்ளி குதிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். அப்புறம் பார்த்தா நம்ம எவ்வளவு தூரம் அந்த வானவில்ல பிடிக்க முடியுது அப்படின்னு பார்ப்போம்னு அதை பார்த்துக்கிட்டே போயிட்டே இருந்துச்சாம். வர்ற வழியிலையும் பார்த்தா ஒரு ஆறு இருந்துச்சாம். அந்த ஆறை தாண்டி வந்துச்சாம். அப்புறம் தாண்டி வந்துக்கிட்டே இருந்துச்சாம் ரொம்ப தூரம். திடீர்னு பார்த்தா ஒரு மாயாஜால ஒரு காட்டுல இருக்கிற ஒரு மாயாஜாலம் பண்றவரு ஒரு கிஃப்ட்டுக்கு வந்து கொடுக்குறேன்னு ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்தாராம். அதையும் அப்படியே வாங்கிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்தா ஒரு குட்டி பையன் அவனும் வந்து டிராவல் பண்ணிட்டு இருந்தானாம். அவனை பார்த்தா அவன் வந்து ஐ பார்க்கறதுக்கே கியூட்டா இருக்கே அப்படின்ட்டு இந்த மான்ஸ்டர் கியூட் மான்ஸ்டரை பார்த்துட்டு அப்புறம் பார்த்துட்டு அப்படியே போயிட்டே இருந்தாங்களாம். திடீர்னு பார்த்தா இன்னொரு குட்டி மான்ஸ்டர் அங்க இருந்துச்சாம். நம்மள மாதிரியே இருக்கானே அப்படின்னு ரெண்டு பேரும் வாங்க போலாம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே அந்த வானவில் தேடி போனாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல தான் அவங்களுக்கு தெரியுதா இந்த வானவில் வந்து நம்ம பிடிக்க முடியாது அப்படின்ட்டு உட்காந்துட்டு அப்புறம் அது ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்களாம். அவ்வளவுதான் இந்த கதை. Tata, bye bye.